ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேற்று வீடியோ கால் மூலம் ஆறுதல் சொன்னதாகவும், அது மட்டும் இல்லாம வீடியோ காலில் விஜய் சார் பேசும்போது பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட என்ன சொன்னாங்க, அது மட்டும் இல்லாம பாதித்த மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோல நம்ம டீல வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி கரூரில் பிரச்சனை ஏற்பட முக்கியமான காரணம் யாராக இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். அதாவது நேத்து வந்து பாத்தீங்கன்னா விஜய் சார் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஃபோன் பண்ணி, அதாவது வீடியோ கால் மூலம் பேசியிருக்கிறாங்களாம். ஸோ இதன் மூலம் பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் எப்போதுமே உங்க கூட வந்து இருக்கிறேன், கோர்ட்ல கேஸ் எல்லாம் போயிட்டு இருக்குது, ஸோ அது முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ண வரேன் அப்படின்னு விஜய் சார் சொன்னதாகவும், அது மட்டும் இல்லாம எப்போது விஜய் சார் கரூர்ல நேரடியாக மக்களை சந்திக்க போறாங்க அப்படின்றக்கான எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லல அப்படின்ற சொல்லியிருக்கிறாங்க. கேஸ் முடிஞ்சு எப்போ பர்மிஷன் கொடுக்குறாங்களோ அப்போதைக்கு கண்டிப்பா வந்து பாக்குறேன் அப்படின்றத விஜய் சார் சொல்லியிருக்கிறாராம். அது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஸோ விஜய் சார் மீது எங்களுக்கு எந்த ஒரு கோபமே கிடையாது, சரியான பாதுகாப்பு இல்லாததுக்கு காரணம் தான் இந்த மாதிரியான விபத்து ஏற்பட்டதுக்கு உண்மையான ரீசன் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. மேக்சிமம் கரூர் மக்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஸோ விஜய் சார் மீது தவறு இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு வராங்க. ஸோ வரும் திங்கட்கிழமைக்கு உள்ள விஜய் சார் கரூர் செல்ல இருப்பதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.